ஊரிலேன் காணியில்லை உறவு மற்றொருவர் இல்லை பாரில் நின் பாதமூலம் பற்றினேன் பரமமூர்த்தி காரொளி வண்ணனே கண்ணனே கதறுகின்றேன் ஆர்வர் கலைக்கண்ணம்மான் அரங்கமான் நகருளானே. திவ்யதேசம் விசேஷமானது. குறிப்பாக முதன்மையான திவ்யதேசம் ஸ்ரீரங்கம். அதுல நிறைய உற்சவங்கள் நடக்கிறது. ஒவ்வொரு உற்சவத்துக்கும் ஒரு விதமான ஒரு நல்ல ஐதீகமானதும் புனிதமானதும் சொல்றான். அதுல இந்த பவித்ர உற்சவம், பவித்ரம் என்னாலே புனிதம்னு பேரு. இந்த கோவில்ல சில காலங்கள் எல்லா நாளும் எல்லா விஷயமும் நடக்கிறது. சில சமயத்துல சில அதுல லோபம் சொல்லுவோம், அதுல குறைபாடுகள் ஏற்படும். அதாவது மந்திர லோபம் சொல்லுவோம், கிரியா லோபம் சொல்லுவோம், இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் சமன்படுத்துறதுக்காக தான் முழுமையா எந்தெந்த தோஷங்களால பெருமாளுக்கு அது ஓப்பு இல்லாம போறதோ அதெல்லாம் சரிப்படுத்திக்கிறதுக்காக தான் பவித்ர உற்சவம். பவித்ரம்னா புனிதம், உற்சவம்னா திருவிழா. இந்த புனிதமான திருவிழா எதுக்குன்னா, எந்த விதமான இந்த முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல இந்த கோவில்ல ஏதாவது ஒரு எத்தனத்துல பகவானுக்கு ஓப்பில்லாத காரியம் செஞ்சோமோ அதெல்லாம் சரிப்படுத்துறதுக்காக தான் செய்யறோம். அதுல இந்த புனிதமானது எதுன்னா வேதத்தால் இருக்கலாம், மந்திரங்களால் இருக்கலாம், மனிதர்களால் இருக்கலாம். இதெல்லாம் சமப்படுத்தினாதான் இந்த பெருமாளுக்கு இன்னும் சாநித்தியம் ஏற்பட்டு வர பக்தர்களுக்கு தன்னுடைய கருணையை முழுமையா அவர் கொடுத்துட்டே இருப்பார். அதுல இந்த பவித்ரோத்சவத்துல விசேஷமா யாகசாலையில எல்லா நாளும் ஹோமங்கள் நடக்கிறது. எல்லா நாளும் பவித்ரம் சொல்லக்கூடிய யஜ்யோபவீதம் சொல்லுவோம், அதெல்லாம் சாத்திக்கிறார் பெருமாள். உற்சவத்தை கண்டறிந்தார். இன்னைக்கு தீர்த்தவாரின்னு சொல்லி அந்த புஷ்கரணியில ஒரு கோவிலுக்கு பார்த்தாங்கன்னா விமானம், கர்ப்பகிரகம், விருட்சம், தீர்த்தம்பம். அதுல புனிதமான தீர்த்தம் இந்த சந்திர புஷ்கரணி. அதுல பெருமாள் தீர்த்தவாரி ஆகி நம்பெருமாளுக்கு விசேஷமான திருமஞ்சனமாகி இரவு சாத்து முறைன்னு சொல்லுவோம். அதோட இந்த உற்சவம் முடிகிறது. இந்த புனிதமான உற்சவத்துல சேவிக்கிறவாளுக்கும் பார்க்கிறவாளுக்கும் கேட்கிறவாளுக்கும் எல்லா சௌக்கியமும் ஏற்படணும் அடியேன் பிரார்த்திச்சுக்கிறேன்.